கோவை கருமத்தம்பட்டி பகுதியில் உள்ள யோவா யோகா அகாடமியில் பயிலும் மாணவிகள் அஸ்மிதா மகளிர் யோகா போட்டியில் மூன்று தங்கம் உள்பட பதினோரு பதக்கங்கள் பெற்று சாதனை. தேசிய அளவில் செல்ல உள்ள வீராங்கனைகளுக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் வாழ்த்து. தென்மண்டல அளவிலான பதினெட்டு வயதிற்குட்பட்ட அஸ்மிதா மகளிர் யோகாசன போட்டியில் மூன்று தங்கம், எட்டு வெள்ளி, பதினோரு பதக்கங்கள் பெற்று அசத்திய மாணவியர். தமிழ்நாடு இளைஞர் விளையாட்டு யோகாசன சங்கம், இந்திய விளையாட்டு ஆணையம் மற்றும் யோகாசன பாரத் சார்பாக திருச்சியில் தென்மண்டல அளவிலான அஸ்மிதா கேலோ இந்திய மகளிர் யோகா போட்டி நடைபெற்றது. புதுவை, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய ஆறு மாநிலங்களிலிருந்தும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட யோகா வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் தமிழ்நாடு அணி சார்பாக கோவை யோவா யோகா அகாடமியின் தலைமை பயிற்சியாளர் வைஷ்ணவி மற்றும் அவரது மாணவிகள் தாக்ஷயா ஸ்ரீ, சக்தி சஞ்சனா, ராகவர்த்தினி, பவ்யஸ்ரீ, சிவானி ஆகிய ஆறு பேர் கலந்து கொண்டனர். பதினெட்டு வயதிற்குட்பட்ட மற்றும் அதற்கு மேல் என இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டிகளில் கலை ஜோடி, பாரம்பரிய யோகா, கலை ஒற்றையர், கலைக்குழு என பல்வேறு பிரிவுகளில் மூன்று தங்கம், எட்டு வெண்கலம் என பதினோரு பதக்கங்கள் வென்று அசத்தினர். போட்டியில் பதக்கம் வென்ற அனைவரும் தேசிய அளவிலான அஸ்மிதா கேலோ இந்திய பெண்கள் லீக் போட்டியில் பங்கேற்க உள்ளனர். இந்நிலையில் கோவை திரும்பிய வீராங்கனைகள் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். தென்மண்டல அளவில் வெற்றி பெற்று தேர்வாகியுள்ள ஆறு பேரும் அடுத்து தேசிய அளவில் நடைபெறவுள்ள மகளிருக்கான போட்டியில் கலந்து கொள்ளவுள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர் மாணவியருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து வீராங்கனைகள் மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் ஆனந்த் மற்றும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் கோவை பிரிவு சீனியர் மேனேஜர் அருணா ஆகியோரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இந்த சந்திப்பின் போது யோவா யோகா அகாடமியின் இயக்குநர் சரவணன், மாணவிகளின் பெற்றோர் ஆகியோர் உடனிருந்தனர்.
என் பேர் எஸ்எம் தக்ஷயாஸ்ரீ. நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். கருமத்தம்பட்டி யோகா கிளாஸில் தான் நான் யோகா கற்றுக்கிட்டேன். யோகா யோகா அகாடமி யோகா வைஷ்ணவி அவங்க தான் என்னோடய குரு. அவங்க தான் எனக்கு யோகா சொல்லிக் கொடுத்தாங்க. இப்போது லாஸ்ட்டாக நடந்த Khelo India women's league south ஜோனில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி three gold eight bronze medal பண்ணியிருக்கோம்.
போன ஆறு பேருமே மெடல் பண்ணோம். அண்ட் then என்னோடய ஈவெண்ட்டில் ஆர்டிஸ்டிக் சி ஆர்டிஸ்டிக் பேரில் கோல்டு மெடல். என்னோடய பார்ட்னர் பேர் டி சக்தி சஞ்சனா. ஆர்டிஸ்டிக் குரூப்பில் அஞ்சு பேர் சேர்ந்து பண்ணோம். அஞ்சு பேர் சேர்ந்து பண்ணதில் ப்ரான்ஸ் மெடல்.
யாருக்கெல்லாம் thank பண்ண விரும்புகிறீங்க?
ஓகே, இந்த இடத்துல வந்து நான் இடத்துல வைஷ்ணவி அக்காவுக்கும் அங்கிளுக்கும் நான் thank பண்ண விரும்புகிறேன். அண்ட் then அப்பா, அம்மா, என்னோடய பார்ட்னர், ஸ்கூல்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மேட்ச் போய் நாங்கள் அடுத்த லெவலுக்கு செலக்ட் ஆகிருக்கோம். நேஷ்னல்ஸ்க்கு இப்போது அடுத்த டேட் அனௌன்ஸ் பண்ணி பண்ணிடுவாங்க. அதில் நாங்கள் போய் கரெக்டாக இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி அதுலேயும் கோல்டு மெடல் பண்ணிட்டு வருவோம்.
ரெடி.
என் பேர் ராகவர்த்தினி. நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிலேருந்து வரேன். நாங்கள் இப்போ கோயம்புத்தூரில் யோவா யோகா அகாடமியில் யோகா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ரீசெண்டாக நடந்த அஸ்மிதா கேலோ இந்தியாவில் உமன்ஸ் லீக்கில் வந்துட்டு நாங்கள் எல்லாருமே மெடல் அடிச்சிட்டோம். என்னோடய பேர் ஷிவானி நானும் சேர்ந்து ப்ரான்ஸ் மெடல் அடிச்சிருக்கோம். குரூப் வந்துட்டு நாங்கள் அஞ்சு பேர் பண்ணோம். அஞ்சு பேருமே ப்ரான்ஸ் மெடல் வாங்கியிருக்கோம்.
என் பேர் எஸ்ஆர் பவ்யஸ்ரீ. இந்த மாதிரி நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். இப்போ என் கிளாஸ் வந்து கருமத்தாம்பட்டியில் இருக்குது, யோவா யோகா அகாடமி. அங்கே வந்து நாங்கள் கேலோ இந்தியாவுக்கு நாங்கள் போயிருந்தோம். அதில் வந்து நாங்கள் மட்டும் ஏ ஆறு பேர் போயிருந்தோம். அதில் ஆறு பேருமே வின் பண்ணியிருந்தோம். நான் ஆக்சுவலாக வந்து ஆர்டிஸ்டிக் சிங்கிள் பண்ணியிருந்தேன். அதில் வந்து ப்ரான்ஸ் மெடல் வாங்கியிருக்கேன். நான் இப்போ இந்த இடத்துல வந்து நான் ரொம்ப தேங்க்ஃபுல் பண்ணணும். அது வந்து my master Vaishnavi அக்கா, சரவணா அங்கிள், பேரண்ட்ஸ், என் ஸ்கூல் சப்போர்ட் பண்ணுறாங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப thank you. இப்போ நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் லெவல் செலக்ட் ஆகிருக்கோம். அது நெக்ஸ்ட் மந்த் எங்களுக்கு டேட் சொல்லுவாங்க. அதுலேயும் நாங்கள் வின் பண்ணிட்டு வரணும். கலெக்டர் சார் வந்து மீட் பண்ணோம் இன்றைக்கி. மீட் பண்ணதில் வந்து சார் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணார். கங்க்ராச்சுலேஷன் சொன்னார். நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ரிஷியேட் பண்ணார். நாங்களும் அதே மாதிரி நாங்கள் பண்ணி காட்டுவோம்னு சொல்லி நம்புகிறோம்.